பிலிப்பியர் 3:3.
ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து Christ இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்.
மாம்சத்தின் மேல நம்பிக்கை வைக்காம ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து Christ இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே. அப்ப எப்படி ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, யூதர்கள் இஸ்ரவேலர்கள் விருத்த சேதனம் பெற்றவர்களா இருந்தா அவர்கள் யூதர்கள் என்று சொல்லியும் ஆபிரகாமுடைய சந்ததி என்று சொல்லியும் வெளிப்பிரகாரமாய் மேன்மை பாராட்டலாம். வேதம் என்ன சொல்லுதுன்னா, நீ Christ வுக்குள் மேன்மை பாராட்டுற அப்படின்னு சொன்னா, அதாவது Christ வை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால் நீ தேவனுக்கு ஆராதனை செய்கிறாய் என்று சொல்லி அர்த்தம். அப்பதான் என்னது விருத்த சேதனம் அடைந்தவன் அல்லது உள்ளத்துல கழுவப்பட்டவன் என்று சொல்லி அர்த்தம். அப்பதான் நீ யூதன் சொல்லி அர்த்தம். இயேசு என்னைக்கு ஏற்றுக்கொள்றான் அவன் தான் உண்மையான யூதன் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப இன்னைக்கும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற எல்லாரும் கிறிஸ்தவர்கள் அல்ல. நன்றாக புரிந்து கொள்ளணும். நீங்க கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்கள் அல்ல. ஆக்சுவலா ரொம்ப ஆபத்தானவர்கள். ஏன் பாருங்க, Christ மட்டுமே தேவன் என்று சொல்ல முடியாதவர்கள் எப்படி கிறிஸ்தவர்களா இருக்க முடியும்? நல்லா கவனிங்க. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லலாம், ஆனால் இந்த Christ மட்டுமே தேவன் என்று உன்னால சொல்ல முடியுமா? ஒரு கிறிஸ்தவனை பார்த்து நான் கேட்கிறேன், சொல்ல முடியுமா? சொல்ல முடியலன்னா நீ எப்படி கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிற? இப்ப பாருங்க, இந்த வசனத்தை எடுத்து வாசிங்க. ஏசாயா 44 6வது வசனம். ஏசாயா 44:6.
நான் முந்தினவரும் நான் பிந்தினவருமான
நான் முந்தினவரும், இது யாருன்ட்டு இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க இது யாருன்னு சொல்லிட்டு. நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே அப்படி சொல்றாரு. முந்தி இருந்தவரும் நான் தான், பிந்தி இருக்கிறவரும் நான் தான் அப்படி சொல்றாரு.
என்னை தவிர தேவன் இல்லை.
என்ன சொல்றாரு? என்னை தவிர பேசுகிறவர் சொல்றாரு, முந்தினவரும் பிந்தினுமா இருக்கிற இவர் மட்டும்தான் யாரா தேவனா, வேற ஒருத்தர் கிடையாது அப்படி சொல்றாரு.
இஸ்ரவேலின் ராஜாவாய்.
இஸ்ரவேலின் ராஜாவாகிய, இஸ்ரவேலின் ராஜான்னா யார் தெரியுமா உங்களுக்கு? யார் இஸ்ரவேலின் ராஜா? தாவீதின் குமாரன் என்று சொல்லப்பட்டவர் தான் இஸ்ரவேலின் ராஜா. ஏன் என்று சொன்னால் தேவன் தாவீதுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னு சொன்னா, உன்னுடைய சிங்காசனத்தை நிலைப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னார். அது யாரை குறித்து பேசுதுன்னா இயேசுவை குறித்து பேசுது. அதனாலதான் மேசியாவுக்காக என்ன பண்றாங்க அவர்கள் காத்திருக்கிறார். அதாவது தாவீதின் குமாரனாய் வரப்போகிற ஒருவர் எங்களை அரசாளுவார். அப்ப இஸ்ரவேலின் ராஜா அப்படின்னு சொன்னா அவருக்கு குறிப்பிட்ட நாமம் உண்டு. என்ன அவருடைய பேரு? தாவீதுன்னு சொல்ல முடியாது, சாலமோன்னு சொல்ல முடியாது. தாவீதின் குமாரன் சொல்றது அவரை கண்டுபிடிக்கிறதுக்காக சொல்லப்பட்ட காரியம். தாவீதின் குமாரன் அப்படின்னு சொன்னா அல்லது இஸ்ரவேலின் ராஜா என்று சொன்னால் இந்த நசரேயனாகிய இயேசு, இந்த மனுஷனாய் வெளிப்பட்டவர்களுக்காய் ஜீவனை தந்த இயேசு Christ தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இஸ்ரவேலினுடைய ராஜா. அவர் கர்த்தர் என்று சொல்லி சொல்லி இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும். ஏன்னா இஸ்ரவேலின் ராஜானா நீ தாவீதுக்கு பிறந்தவன் எல்லாருமே இஸ்ரவேலின் ராஜாவா இருக்க முடியும். ஆனா இவரோ கர்த்தர். கர்த்தர் தாவீதினுடைய குமாரன் என்ன பண்றாரு? மாம்சத்துல யூதா கோத்திரத்துல அவர் Christ பிறக்கிறாரே என்று சொல்லி நம்ம ரோமர் 9:5 சர்வத்திற்கு மேலான தேவன் என்று சொல்லி காண்பிக்கிற அந்த வசனத்துல வாசிச்சோம். இப்ப பாருங்க, தொடர்ந்து பாருங்க. இஸ்ரவேல் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும். இந்த இஸ்ரவேலை மீட்கிற ஒருவர் யார் என்று சொன்னால் சேனைகளின் கர்த்தர். இப்ப இதெல்லாம் ஒவ்வொரு டைட்டில் யாருக்கு? அந்த முந்தினவரும் பிந்தினவருமா இருக்கிறவர் என்று சொல்லப்படுகிறவருக்கு காணப்படுகிற டைட்டில். நான் இவருடைய பேரை நான் காமிச்சு கொடுத்தேன். இவருடைய பேரு இயேசு Christ. இவர் சொல்றாரு, என்னை தவிர, என்ன சொன்னாரு? என்னை தவிர வேற தேவன் இல்லைன்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு இயேசு Christ மட்டுமே தேவன் இல்ல, இன்னொருவர் உண்டு என்று சொல்லுகிறார்கள்னா இவர்கள் கிறிஸ்தவர்கள் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி கிறிஸ்தவர்கள் பேரை வைத்துட்டு இருக்கிறாங்க. யூதர்கள் பேரை வச்சிட்டு இருந்தாங்கல்ல, அதே போல கிறிஸ்தவர்கள் பேரை வச்சிட்டு இருக்காங்க. என்னைக்கு ஒருவன் இந்த இயேசு மட்டுமே தேவன் என்று சொல்லி ஒத்துக்கொள்ளலையோ அவன் சபைக்குள்ள இருந்தாலும் அவன் கிறிஸ்தவன் அல்ல.